பிரண்டை துவையல் செய்வது எப்படி? இதற்கு தேவையான பொருள் பிரண்டை, காய்ந்த மிளகாய், புளிக்கரைசல், உளுந்து, உப்பு. பிரண்டையை எடுத்து நார்லாக உரித்து அதை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலி எடுத்து அது நல்லா சூடானதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம உளுத்தம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா எண்ணெயில் பொரியட்டும். இப்போ நம்ம வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா பொரியட்டும் எண்ணெயில். பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம பிரண்டையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுக்கலாம். பிரண்டை பொன்னிறமாக ஆகணும். பிரண்டை பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் அதை நம்ம மிக்சி ஜாரை எடுத்து அதில் ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பிரண்டை துவையல் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.